திருச்சிற்றம்பலம். அபிராமி அந்தாதி 52வது பாடல். வையம் துரகம் மதகரி மா மகுடம் சிவிகை பெய்யும் கனகம் பெருவிலை ஆரம் பிறை முடித்த ஐயன் திருமனையாள் அடித்தாமரைக்கு அன்பு முன்பு செய்யும் தவமுடையார்க்கு உளவாகிய சின்னங்களே அப்படின்ற இந்த பாட்டுல அபிராமி பட்டர் சொல்றார், அம்பிகைய முன் ஜென்மத்துல வழிபாடு பண்ணா இப்ப என்னெல்லாம் கிடைக்கும்ன்ற. முதல்ல அம்மாவை கும்பிட்டாலே நமக்கு பிறவியே வராது. இவ்வளவு பாட்டுலையும் பிறவி நீங்கி போயிரும், பிறவி நீங்கி போயிரும் தானே சொன்னார். அப்ப இதுல மட்டும் எல்லாம் என்னென்ன கிடைக்கும்னு சொல்றாரே, என்ன அர்த்தம் அப்படின்னா 39வது பாட்டுல அபிராமி பட்டர் சொல்லியிருப்பார். ஆளுகைக்கு உன்றன் அடித்தாமரைகள் உண்டு, அந்தகன் பால் மீளுகைக்கு உன்றன் விழியின் கடை ஒன்று, மேல் இவற்றின் மூலுகைக்கு என் குறை என் குறை நின் குறையே அன்று அப்படிம்பார். அம்மா உன்னை வழிபாடு பண்ணா யமன்ட்ட இருந்து தப்பிச்சிடலாம், பிறவி நீங்கி போயிடும். ஒருவேளை இதெல்லாம் தாண்டி யமன் என்கிட்ட வந்துட்டானா அது என் குறையே, நான் தான் உன்னை ஒழுங்கா வழிபடாம விட்டுருப்பேன், உன்னை சரியா முறைப்படி வழிபடாமல் விட்டுருப்பேன், அதனாலதான் இப்படி நடந்திருக்கும், இதற்கு காரணம் நான் தான், என் குறையே நின் குறை அன்றுன்னு பாடியிருப்பார். அது மாதிரி முன்னாடி ஜென்மத்துல இவங்க ஒழுங்கா வழிபடாம விட்டுருப்பாங்க. இருந்தாலும் கூட அம்பாளை வழிபட்டதுனாலே, அந்த அம்பாளை வழிபட்டமையினாலே அவங்களுக்கு என்னெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு இந்த பாட்டுல சொல்ற. வையம் நாடு, இந்த பூமியவே அரசாட்சி பண்ணுவதற்காக, இந்த பூலோகத்தை ஆட்சி செய்வதற்காக நல்ல ஒரு அரசாட்சி கிடைக்கும், வையம் பூமியே கிடைக்கும்ன்ற. துரகம், துரகம்னா குதிரை, குதிரை கிடைக்குமா? ஏன்னா அப்பதான் இந்த குதிரை மேல ஏறி அமர்ந்து கொண்டு எல்லா நாட்டுக்கும் சென்று வர முடியும், அதான் குதிரை கிடைக்கும் அப்படின்ற. மதகரி, மதகரினா யானை, பெரிய பெரிய யானைகள்லாம் கிடைக்குமா. மா மகுடம், மா மகுடம்னா உயர்ந்த மணிமுடிகள், அதான் ராஜ இது ராஜாவா நம்ம இருப்போம் அப்படின்ற, உயர்ந்த மணிமுடிகள்லாம் நமக்கு கிடைக்கும் அப்படின்ற. சிவிகை, சிவிகைனா பல்லாக்கு, பல்லாக்கு கிடைக்குமா. பெய்யும் கனகம், பெய்யும் கனகம்னா, கனகம்னா பொன், தங்கம்னு அர்த்தம். பெய்யும் கனகம்னா அந்த மலை மாதிரி தங்கம் கொட்டிட்டே இருக்குமா, மலை மாதிரி தங்கம் கொட்டிக்கிட்டே இருக்கும் அப்படின்ற.
ஆதிசங்கரர் பெருமானுடைய வரலாற்றுல ஆதிசங்கரர் பெருமான் அந்த ஏழை பெண்ணுக்காக கனகதாரா சோத்திரம் படிப்பார். அப்போ அந்த கூரையை பிச்சுட்டு மலை மாதிரி தங்க நெல்லிக்கனிகள் குவியல் குவியலா கொட்டிட்டே இருக்கும். தங்க நெல்லிக்கனிகள். அந்த பெண்மணி கொடுத்ததோ காய்ந்த நெல்லிக்கனி, ஆனா அந்த அம்பாள் கொடுத்ததோ தங்க நெல்லிக்கனிகள், அதுவும் மலை மாதிரி பொழிந்து கொண்டே இருந்ததாம். அப்படி இந்த அம்பிகையை கும்பிட்டா பெய்யும் கனகம், கனகம்னா பொண்ணு, தங்கம், பெய்யும் கனகம்னா மலை மாதிரி தங்கம் கொட்டிக்கிட்டே இருக்கும் அப்படின்ற. பெருவிலை ஆரம், விலை உயர்ந்த ஆரங்கள், விலை உயர்ந்த நவரத்ன ஆரங்கள்லாம் கிடைக்குமா. பிறை முடித்த ஐயன், பிறை முடித்த ஐயன், நிலவினை தன்னுடைய ஜடாமுடியிலே அணிந்திருக்கக்கூடிய சிவபெருமான். திருமனையாள், மனையாள்னா அவருடைய மனைவி, அந்த நிலவை தன்னுடைய ஜடாமுடியிலே சூடியிருக்கக்கூடிய சிவபெருமானின் மனைவி. பிறை முடித்த ஐயன் திருமனையாள் அடித்தாமரைக்கு, அப்படிப்பட்ட அந்த அம்பிகையினுடைய திருவடியை வணங்கியவர்களுக்கு அன்பு, அந்த திருவடியை வணங்கினவர்களுக்கு, அன்பு செய்தவர்களுக்கு, முன்பு செய்யும் தவமுடையார்க்கு, அம்மாவை வழிபாடு பண்ணுவதற்கே தவம் செய்திருக்க வேண்டும், அப்படிப்பட்ட தவமுடையார்களுக்கு, முன்பு செய்யும் தவமுடையார்க்கு, போன ஜென்மத்துல அம்மாவை வழிபட்டவர்களுக்கு உளவாகிய சின்னங்களே, இது அத்தனையும் கிடைக்கும் அப்படின்ற. இது அத்தனையுமே அம்மாவை முன் ஜென்மத்துல வழிபாடு பண்ணா கிடைக்கும் அப்படின்ற. முழுமையா வழிபாடு பண்ணா பிறவியே நீங்கி போயிடும். இருந்தாலும் நம்ம வழிபாடு பண்ணோம் அப்படின்னா இத்தனையும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இந்த பாட்டுல அபிராமி பட்டர் சொல்ற. திருச்சிற்றம்பலம்.